சார், அந்த மாயாஜாலம், மிஸ்டிக்ஸு, அப்புறம் வந்து சித்தி, இதெல்லாம் சில யோகிகள் சித்தி தண்ணியில் நடக்கிறது போகிறது, மாயாஜாலம் மிஸ்டிக்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு சார். இந்த மாதிரி நடக்குதா? இந்த மாதிரி அது எப்படி நடக்குது? அது மாதிரி தான் இயற்கை விதிகளை மீறி அது எப்படி நடக்குது?
எல்லாரும் அந்த காலத்தில் ரிஷிகள் அப்படி செய்தாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி யாரும் என் கண் முன்னாடியே இல்லை, யாரும் இல்லை. என் வாழ்நாள் எழுபது வருஷத்தில் நான் இதை பார்த்ததே இல்லை. காற்றுல மிதக்கிற வரையோ நெருப்புக்குள்ளே உட்கார வரையும் பார்க்குறதில்ல. ஆனால் மேஜிக் ஷோவில் பார்த்துருக்குறேன். அவன் சித்தரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவனுக்கு ஏதோ ஒரு கண்ட்ரைவன்ஸை வச்சுருக்கிறான், அவன் மிதக்கிறான். ஒரு பொண்ணை வந்துட்டு லெவிடேட் பண்ணி படுக்க வச்சு மிதக்க வைக்கிறான். அப்புறம் சக்கரத்தை உள்ளே போட்டு போகிறான். என்ன சித்தி அங்கே இருக்குது? எல்லோரும் கை தட்டுறாங்க, காசு கொடுத்து போகிறாங்க. அவன் காசுக்காக தானே பொழப்பு நடத்துகிறான். இந்த சித்தினால என்ன பயன்? பதஞ்சலி இந்த சித்தியெல்லாம் சொல்கிறார். ஆனால் அவர் சொல்கிறாரு, உன்னுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு இதெல்லாம் தடை, இதெல்லாம் புண்ணாக்கு. எண்ணெய்க்கு எள்ளை ஆட்டிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு யாராவது புண்ணாக்கு தூக்கிட்டு போவாங்களா? அப்படி சொல்கிறாருங்க. ஒரு கால் இதை மாதிரி இந்த அஷ்டமா சித்திகள் இருக்கலாம். அப்படி ஒருத்தனை நான் கண்ணால் பார்த்ததே கிடையாது. செவி வழி செய்தியாக தான் இருக்குது, அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு. சில பேர் ஏதாவது வீடியோவில் இங்கே பாருங்கள் ஒரு சித்தர் பறக்கிறாருன்னு, ஒரு வெள்ளையாக ஒரு ஏதோ பறக்குதுன்னு நானும் பார்த்துருக்குறேன். ஆனால் அவர் யார், அதனால் அவருக்கு என்ன பிரயோஜனம், ஏன் பறந்தார், இதெல்லாம் யாரும் கேட்கறதில்ல. எத்தனையோ பேர் அது வந்து அது வந்து ஒரு ஒரு விஷுவல் ஹாலுசினேஷனாக கூட இருக்கலாம். கேமரா கூட நம்மளை ஏமாத்திடும், சில பொருள் இருக்கிற மாதிரி காட்டிடும் அப்படின்லாம் பார்க்குறோம். இந்த அமானுஷத்தை நம்ம ரொம்ப விரும்பிட்டோம்னா ஆன்மீகத்தில் நழுவி போயிடுவோம். ஞானிகள் அமானுஷம் கிடையாது, அவர் மனுஷன்தான். அமானுஷமாக அவர் ஆரம்பம் விரும்புறதில்லை. முக்தி என்பது அமானுஷம் அல்ல, மானுஷந்தான். நல்ல மனிதனாக வாழலாம், ஆனந்தமான மனிதனாக வாழ்வான். அமானுஷமாக வாழுறது ஞானம் கிடையாதுங்க. அப்படியெல்லாம் மிஸ்டிசிசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் யாரையும் சந்திக்கவே இல்லை. நானும் இதை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கிறேன். தேடி தேடி எல்லாருக்கிட்டையும் போனேன். எல்லாருமே ஒரு மேஜிக் மேனாக தான் இருக்கிறாங்க. இல்லாத பொருளை விபூதியை வர வைக்கிறாங்க, ஒரு ஒரு பொருளை காட்டுறாங்க, இல்லாமல் மறைஞ்சிடுறாங்க. இதெல்லாம் மேஜிக் ஷோலேயே நடக்குதுங்க. நான் சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். தெருவில் இருக்கிற கடை கூத்தாடியே காட்டுறான். ஒரு ஒரு கூடைக்குள்ளே ஒரு ஒரு இள வயசு பத்து வயசு பொண்ணை உள்ளே போட்டு துணி போட்டு மூடிடுறான். அப்புறம் அந்த கூடைக்குள்ளே எது குதி குதி குதிக்கிறான். அப்புறம் நாலு பக்கமும் கத்தி போட்டு குத்துறான்.
இதுக்கு மேலே அந்த பொண்ணு இல்லைன்றதுக்கு என்ன இருக்குது? அப்புறம் காட்டுறான், கூட்டத்தில் அந்த பொண்ணு வரா. எப்படி இது நடந்தது? எல்லாம் ட்ரிக்கு தான். அந்த கூடை பார்த்தீங்கன்னா வாய் சின்னதாகவும் அடி பெருசாகவும் இருக்கும். அந்த குழந்தைக்கு எங்கே போய் உட்காருன்னா ஒரு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்காரு. அங்கே அங்கே மட்டும் குத்த மாட்டார். அந்த கத்தி அந்த இடத்த மட்டும் விட்டு போயிடும். அது ஒரு ஒரு இடத்துல உட்காந்துக்கணும், அதுக்குள்ளே இருக்கும். அப்போ வெளியே இருந்து எப்படி வந்தா? இன்னொரு டீம். நாம் அந்த பொண்ணை சரியாக பார்த்துருக்க மாட்டோம். மேஜிக்கில் முக்கியமானது டிஸ்ட்ராக்ஷன் தான். உங்கள் மனசை டிஸ்ட்ராக்ட் பண்ணிவிடுவாங்க. பார்க்க வேண்டியதை நீங்கள் பார்க்க முடியாமல் அவன் பார்க்க காட்டுவதை மட்டும் நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம மனசும் உலகத்தை உள்ளபடி பார்க்குறதில்ல, நமக்கு பிடிச்சதை தான் பார்க்குறோம். உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதை காட்டிகிட்டு இருப்பான். அந்த சமயத்தில் இவன் வந்து மறைச்சிடுவான். அந்த உள்ளே போன பொண்ணு அதே ட்ரெஸ் போட்டு இன்னொரு பொண்ணு வந்ததுன்னா இவ வேறன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் எப்படி உள்ளே போகுது உட்கார வச்சான் அப்படின்னு தான் பார்ப்பீங்க தவிர அந்த பொண்ணு அடையாளம் மச்சம் இருந்ததா தலை பின்னல் போட்டிருந்தாலும் நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. கவனிக்கவனுக்கு தெரிஞ்சிடும். அப்போது எல்லாமே மேஜிக் தான். இந்த அஷ்டமா சித்தி எல்லாம் சீப் மேஜிக்காக இருக்கும் பொழுது எதுக்காக இதுக்கு தவம் பண்ணணும்? மெஜிஷியன் சாதாரணமாக செய்துக்கிட்டு போகிறான். இப்படி எடுக்கனா நெருப்பு உண்டாகுது. ஒரு காயத்தை கையில் கொடுக்குறான், அதுக்கு அப்படியே பசுமமாயிடுது. கையில் காயின் கொடுக்குறான், அந்த காயின் அப்படியே காண போயிடுது. காதுலேருந்து எடுக்கிறான். எல்லாமே அவனுக்கு தெரியும். அவனுக்கு நல்லா தெரியுது. நமக்கு அது பொழுதுபோக்கு, அவனுக்கு அது வந்து ஜீவனம். இப்படிப்பட்ட ஒரு பயனற்ற ஒரு காரியத்தை அது உண்மைன்னு நம்பி அதுக்காக வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. தியானம் செய்வதும் அதில் சமாதி போவதும் அஷ்டமா சித்திக்கு இல்லை. தியானத்தின் நோக்கு மனதினுடைய ரெண்டு பலவீனத்தை அகற்றுவது தான். தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப முன்னிய முக்கியம். யாருக்கெல்லாம் மனசில் பலவீனம் இருக்குதோ அவங்க அதை செய்யட்டும். மனதின் பலவீனமும் புத்தியின் பலவீனமும் தியானத்தில் போகும். ஆனால் ஞானம் வராது, நீங்கள் விடுபட முடியாது. அது குறித்து தான் அதை வந்து நான் வந்து அபரவித்யான்னு சொல்கிறேன். பரவித்யாங்கிறது ஞானம். சரியை கிரியை யோகம் ஞானம். இந்த யோகத்துக்கு மேலானது தான் ஞானம். இந்த யோகமே ஞானம் ஆகிட முடியாது. யோகத்திலேயே ஒருத்தன் ஞானத்தை அடைவான்னா அது முடியவே முடியாது. யோகத்தில் என்ன அடைய முடியும்னா மனதின் புத்தியின் பலவீனத்தை நாம் நீக்கலாம். நீக்கினா என்ன கிடைக்கும்? அதுக்கப்புறம் குரு சொல்லி கொடுத்தா உனக்கு புரியும், ஞானம் கிடைக்கும். மனம் பலவீனம் நீக்கிறது வேறு, மனதில் அறிவு வர்றது வேறு. அப்போது யோகம் எல்லாமே பாத்திரத்தை சுத்தம் செய்வது தான். ஞானம் என்பது அதில் அன்னத்தை போட்டு சாப்பிடுவது. வாழ்நாள் முழுக்க யோகம் செய்து தட்டை மட்டும் கழுவிட்டு இருந்தீங்கன்னா எப்போ சாப்பிட போகிறீங்க? ஏன் அதை கழுவாமல் சாப்பிட்டா என்ன? தட்டில் இருக்கிற அழுக்கு சேர்ந்து உணவோடு போயிடும். அதுக்காக மனதை சுத்தம் பண்ணணும். அந்த மன தூய்மையும் மன ஒருமைப்பாடும். மனம் தூய்மைங்கிறது ராகத்வேஷம் நீக்குதல், மன ஒருமைப்பாடு புத்தியினுடைய விவேகத்தை வளர்க்குறது. அப்போது ராகத்வேஷத்தையும் விவேகத்தையும் ராகத்வேஷத்தை நீக்கி வைராக்கியத்தை கொடுத்து புத்தியில் விவேகத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த தியானம். விவேகம் வைரா வந்துடுச்சா அப்புறம் குருக்கிட்ட போய் ஞானத்தை பெற்றுக்கலாம். அப்போ இங்கே இருக்கிற அத்வைத குரு விவேக வைராகிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறார். இப்போ இங்கெல்லாம் யாருன்னு கேட்டோம்னா தியான பயிற்சியில் இந்த விவேகத்தையும் வைராகியத்தையும் வளர்த்து கொண்டவங்க தான். விவேக வைராகியம் மட்டுமே ஞானம்னா ஆகாது. அப்போ தியானத்தினுடைய குறிக்கோள், இந்த தவத்தினுடைய குறிக்கோள் மன தூய்மை உண்டு பண்ணுவது தான். மனதினுடைய பலவீனமாகிய விருப்பெருப்புங்கிற காமத்தையும் அவிவேகம் என்ற மோகத்தையும் நீக்கிட்டு, மோகத்தையும் ராகத்தையும் நீக்கிட்ட பிறகு மனசு இப்பொழுது வந்து ஞானத்துக்கு தயாராக இருக்குது. இதுக்கு தான் தவிர அஷ்டமா சித்திக்கு இல்லைன்னு நான் சொல்லலை, பதஞ்சலியே சொல்லியிருக்கிறார். சரி, அஷ்டமா சித்தி இருக்குதா அப்படின்னுட்டா இருக்கலாம். ஏனென்றால் அஷ்டமா சித்தி மனிதனுக்கு இல்லை, சத்தியலோகத்தில் இருக்கின்றவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கேன். உபநிஷத்துலேயே அது சொல்லப்பட்டிருக்குது. அவங்களுக்கு இஷ்டமான உருவத்தை எடுப்பதும் இஷ்டமான பொருளை கொண்டு வருவதும் உடனடியாக மறைந்து போவதும் தூக்க முடியாத அளவுக்கு எடை அதிகமாகதும் பஞ்சு போல் மிதப்பதும் இதெல்லாம் அனிமா, கரிமா, லகிமா, வாசித்துவம், ஈசித்துவம், பர பரக ப பராக பராகம்யம், இன்னொரு உடம்புல இன்னொருத்தர் போகிறது, இப்படி போன்ற எல்லா தன்மைகளும் அவங்களுக்கு இருக்குதுன்னு சத்தியலோக வாசிகளும் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு சரீரம் இல்லை, மனதை கொண்டு எது ஒன்றா அவங்க செய்ய முடியும். சித்தர்களும் இங்கே ஒரு இடத்துல சரீரத்திலிருந்து அதை செய்ய முடியும்னா எனக்கு இது வரைக்கும் நான் யாரையும் பார்த்ததில்லைங்க. எனக்கு யாராவது இருந்தால் கொண்டாந்து காட்டுங்க. இது வெறும் செவி வழி செய்தியாக தான் போயிட்டுருக்குது. சத்தியலோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அஷ்டமா சித்திகள் உண்டு. ஆனால் பூலோகவாசிகளுக்கு அது இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்குதுன்னு சொல்லலை. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், எனக்கு வேண்டாம், எந்த சித்தியும் எனக்கு வேண்டாம். நமக்கு வேண்டியதெல்லாம் சித்திகளையும் கடந்து அத்வைத சித்தி வேணும். இரண்டற்ற சித்தி தான் நமக்கு வேணுமே தவிர இரண்டில் இருக்கக்கூடிய சித்திகளை நமக்கு வந்து புண்ணாக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்போ நிறைவு செய்துக்கலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவா அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.